Welcome back to Exam Warrior. இந்த வீடியோவில் R R B N T P C undergraduate post எப்படி மொபைலில் அப்ளை பண்ணணுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட்டு போயிடுங்க. இதோட லிங்க் அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து C E N number seven two thousand twenty five இருக்குது பாருங்கள். இதில் click here to apply online இருக்குது. ஸோ இதை ஜஸ்ட்டு கிளிக் கொடுங்க. ஸோ இதில் வந்தீங்கன்னா இதுலேயும் C E N number zero seven two thousand twenty ஃபைவ்னு இருக்கும். இல்லைன்னா அதில் அண்டர் கிராஜுவேட் போஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கும். ஸோ அதை பார்த்து தான் நீங்கள் அப்ளைங்கிறத கிளிக் கொடுக்கணும். ஏன்னா already C E N number zero six எல்லாம் இருக்குது. சிக்ஸ் வந்து கிராஜுவேட் போஸ்ட்டுக்குள்ளது. ஸோ இதில் ஜஸ்ட்டு அப்ளைங்கிறத கிளிக் கொடுங்க. ஸோ இதில் வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் உள்ளவங்க login with R R B account credential போட்டாலே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் இல்லாதவங்க புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் என்டிபிசி ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அதை வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஓகே தானே? ஸோ அப்படி இல்லாதவங்க ஆல்ரெடி நான் கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு எப்படி கிரியேட் அண்ட் அக்கௌண்ட் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ login with R R B account credential கொடுப்போம். ஸோ இதில் வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுங்க. ஸோ ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுக்க நேரம் உங்களோட மெயில் ஐடி, அடுத்தது உங்களோட date of birth, I am not ரோபோட்டுன்னு கொடுத்து ப்ரொசீடு கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு பாஸ்வேர்டு போகும். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து ஸோ மது மறுபடியும் என்ன பண்ணணும்னா இதே மாதிரி இங்கே வரணும். இங்கே வந்துட்டு மெயில் ஐடி கொடுத்து இந்த பாஸ்வேர்டு கொடுத்து I am not robot கொடுத்து லாகின் கொடுக்கணும். ஸோ லாகின் கொடுத்தீங்கன்னா இமெயிலுக்கு ஓடிபி போவா இல்லைன்னா வந்து ஃபோனுக்கு ஓடிபி போவான்னு கேட்கும். ஸோ ஏதாவது ஒன்று நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஸோ இப்போ லாகின் பண்ணிட்டேன். ஸோ லாகின் பண்ணிட்டா ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எங்கே அப்ளை பண்ணணும், எந்த போர்டு அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். இருபத்தோரு போர்டு இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எந்த போர்டு வேணுமோ அதை சூஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ச சப்போஸ் வந்து நீங்கள் மதுரைக்கு கீழே வேலை பார்க்கணும் அப்படின்னா திருவனந்தபுரம் போர்டு இருக்குது, அங்கே தான் போடணும். ஸோ இது போடுறதுக்கு முன்னாடி போஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு செட் ஆகுமா, அதெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதில் வந்து ரெண்டு செக் பாக்ஸ் செக் பாக்ஸையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு டீட்டெயில்ஸ் வந்து ஃபில்லப் பண்ணணும். Personal details, other details, education qualification, upload profile document and so already நம்ம அக்கௌண்ட்டு ஆல்ரெடி நம்ம அக்கௌண்ட்டு கொடுத்ததுனால எல்லா டீட்டெயிலுமே ஃபில் ஆகிருக்கும். ஃபில் ஆகாதது மேரேஜ் ஸ்டேட்டஸ். மேரேஜ் ஸ்டேட்டஸ் வந்து மேரிட்னா மேரிட், இல்லைன்னா அன்மேரிடு கொடுங்க. அடுத்தது உங்களோட ரிலீஜியன் என்னதோ அந்த ரிலீஜியன், மதர் டங்கு கொடுத்துடுங்க.
ஸோ எந்த லாங்குவேஜில் நீங்கள் எக்ஸாம் எழுதணுமோ அதை கொடுங்க. இப்போ தமிழில் எழுதணுன்னா தமிழ் கொடுங்க. ஸோ அடுத்தது வந்து உங்கள் உடம்புல என்ன உடம்புல வந்து என்ன தழும்பு இல்லைன்னா மச்சம் ஏதாவது இருக்கும்ல, ஸோ அது ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்கணும். ஸோ தழும்புனா ஸ்கேரு, மச்சம்னா மோலு. ஸோ நீங்கள் உங்கள் உடம்புல எங்கே இருக்கோ அதை பார்த்து கொடுத்துடுங்க. அடுத்தது இதில் வந்து நம்ம என்ன கம்யூனிட்டியோ அதை சூஸ் பண்ணிடணும். ஸோ நான் இப்போ ஓபிசி கொடுத்துருக்கேன். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எஸ்சி எஸ்டி கொடுக்கணும், இடபிள்யூஎஸ்னால் இடபிள்யூஎஸ் அந்த மாதிரி. ஸோ ஓபிசியாக இருந்தால் க்ரீமி லேயராக நான் க்ரீமி லேயரான்னு கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து உங்கள் குடும்ப வருமானம் எட்டு லட்சத்துக்கு உள்ளன்னா நான் க்ரீமி லேயரில் வருவீங்க. எட்டு லட்சத்துக்கு மேலேன்னா க்ரீமி லேயரில் வருவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரல் கேட்டகரியில் போயிடுவீங்க. ஸோ இதில் உங்கள் கேஸ்ட் நேம், நீங்கள் என்ன கேஸ்ட்டோ அந்த கேஸ்ட் நேமை போடணும். இதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்களா அந்த நம்பர் போடணும். அத்தாரிட்டி யார் அந்த சர்டிஃபிகேட்லேயே இருக்கும். தாசில்தார் கொடுத்தாங்களா இல்லைன்னா வேறு யாரும் கொடுத்தாங்களா, ஸோ அந்த டீட்டெயில் இருக்கும். அடுத்தது வந்து இதில் வந்து ஸ்டேட்டு, எந்த ஸ்டேட்டில் ப்ரொவைட் பண்ணாங்களோ அதை கொடுத்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு என்றைக்கு ப்ரொவைட் பண்ணாங்களோ அந்த டேட்டை வந்து நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்துட்டு கீழே வாங்க. ஸோ அடுத்தது உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் வந்து சரியான்னு பார்த்துக்கிடுங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் கொடுங்க. ஸோ சேவ் ஏன் கொடுக்கணுன்னா, சப்போஸ் வந்து உங்களுக்கு வெளியில் போயிடுச்சு, நெட்டு கட் ஆகிடுச்சு, அப்படி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா திரும்ப நீங்கள் இதே மாதிரி லாகின் வித் க்ரெடென்ஷியலில் போட்டு வரணும். வரும்போது இதெல்லாம் சேவ் ஆகிருக்கும். டைரெக்டாக நீங்கள் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தாலே இதில் டைரெக்டாக வந்துடலாம். திரும்ப வந்து என்ட்ரு பண்ண தேவை இருக்காது. ஸோ அதனால் சேவ் கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஸோ அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டிருக்கு, நோன் கொடுங்க. நீங்கள் ஊனமுற்றவர்களான்னு கேட்டிருக்கு, நோன் கொடுங்க. அடுத்தது வந்து ரைட்டிங் எபிலிட்டி இல்லைன்னா no. Economical backward class, economical backward கிளாஸ்னால் உங்களுக்கு குடும்ப வருமானம் ஐயாயிரம் ஐம்பதனாயிரத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதான் எக்கனாமிக்கல் பேக்வேர்ட் கிளாஸ். அதுக்கு இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுனா இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. இதில் வேறு எதாவது கன்செப்ட் கன்செஷனும் கிடையாது. ஸோ ஒன்லி ஃபீஸ் மட்டும்தான்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து ரயில்வே எம்ப்ளாயினா ரயில்வே எம்ப்ளாயீஸ் அப்படின்னு கொடுத்து அதோட டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணணும். அடுத்தது உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு திரும்பியும் சேவுன்னு கொடுங்க. சேவுன்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. ஸோ then வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுக்கணும். ஸோ ஆல்ரெடி வந்து உங்கள் டென்த்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் கொடுக்கணும். ஆல்ரெடி நம்மளோட எஸ்எஸ்எல்சி ஆட் ஆகிருக்கும். சப்போஸ் ஆட் ஆகலைன்னா அதை ஆட் பண்ணிக்கிடணும். தென் வந்து டுவெல்த் ஆர் ஈக்குவலண்ட்டாக கொடுத்துக்கிடணும். டிசிப்ளின் வந்து எனி டிசிப்ளின் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டேட்டு நம்ம எந்த ஸ்டேட்டில் படித்தோமோ அந்த ஸ்டேட்டை கொடுக்கணும். தென் டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு போர்டு வந்து சிபிஎஸ்சினா சிபிஎஸ் சிபிஎஸ்சி, ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டு கொடுத்துட்டு எந்த வருஷம் பாஸ் பண்ணோம். ஸோ இது எல்லாமே சர்டிஃபிகேட்டை பார்த்து கொடுங்க. ஏன்னா இதில் ஒரு சின்ன மிஸ்டேக்னாலும் போகிறோம் பெரிய பிரச்சனை வரும். நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் சர்டிஃபிகேட் நம்பர் இதெல்லாம் கொடுக்க நேரம் பார்த்து கொடுக்கணும். இது வந்து எஸ் கொடுங்க. டைப்பிங் ப்ரொஃபிஷியன்சி இன் இங்கிலீஷ் வந்து எஸ் கொடுத்துட்டு அடுத்தது ஆடுங்கிறத கொடுக்கணும். சாரி, இல்லை பெர்சன்டேஜ் கொடுக்கணும். பெர்சன்டேஜுங்கிறத கொடுத்துட்டு ஆடுன்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸோ ஆட் ஆயிரும். தென் வந்து பேச்சுலர் டிகிரி கொடுத்து ஸோ பேச்சுலர் டிகிரியோட டீட்டெயில் கொடுத்து ஆடுன்னு கொடுக்கணும். ஸோ டுவெல்த்து வர போதும் அப்படின்னா டுவெல்த்து மட்டும் கொடுத்தாலே போதும். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபோட்டோகிராஃப் வந்து லைவாக வந்து கேப்சர் பண்ணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கேப்சர் லைவ் இமேஜ் அப்படின்னு கொடுங்க. ஸோ இதில் வந்து உங்கள் மூஞ்சி வந்து கரெக்டாக இதில் இந்த ஓவல் ஷேப் மாதிரி இருக்குல்ல, இதில் வர்றது மாதிரி பார்க்கணும். வச்சுட்டு கண்ணை பிளிங்க் பண்ணாலே போதும். ஸோ then வந்து இதில் உங்கள் சிக்னேச்சர் சிக்னேச்சர் வந்து பிளாக் லெட்டரில் தான் இருக்கணும், பிளாக்கிங்கில் தான் எழுதணும். ஸோ சிக்னேச்சரை வந்து அப்லோட் பண்ணிக்கிடுங்க. ஸோ சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிவிட்டு இந்த டிக் பாக்ஸில் டிக் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ஸோ எந்தெந்த போஸ்டெல்லாம் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து ரெண்டாவது உள்ளதை ஃபஸ்ட்டுன்னா அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு ஆட் ஆயிரும். அடுத்தது அடுத்த போஸ்ட், அடுத்தது அடுத்த போஸ்ட். உங்களுக்கு எந்த ஆர்டர் படி வேணுமோ அதுபடி கிளிக் கொடுக்கணும். கிளிக் கொடுத்துட்டீங்கன்னா வந்துடும். அடுத்து இந்த செக் பாக்ஸில் டிக் கொடுத்துட்டு இந்த செக் பாக்ஸ்லேயும் டிக் கொடுத்துட்டு இதில் வந்து உங்கள் பிளேஸை போட்டுருங்க. சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்துட்டு ப்ரிவியூ அப்ளை அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள்.
ஸோ இந்த ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்து அடுத்து இந்த செக் பாக்ஸ் செக் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுங்க. கொடுத்துட்டு எல்லா டீட்டெயிலையும் வந்து ஒரு தடவை நல்லா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு தென் வந்து சப்மிட் கொடுங்க. சப்போஸ் இந்த இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா திரும்ப எடிட் கொடுத்து ப்ரிவியூ போய் ஸோ அதில் வந்து நீங்கள் எடிட் கொடுத்து ஒழுங்கான டீட்டெயிலை கொடுங்க. ஸோ இதிலே எல்லா கரெக்ஷனும் கரெக்டாக பார்த்து கொடுங்க. ஸோ அந்த ப்ரிவியூ அப்ளிகேஷனில் எல்லாமே டீட்டெயிலாக வந்து செக் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருக்குது மிஸ்டேக் இருக்கா என்ன அது. சப்போஸ் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எடிட்டில் போயிட்டு எடிட் பண்ணி அந்த மிஸ்டேக்கை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் மட்டும் கேட்கும். பேமெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிரும்.